வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே, காந்தி ஜெயந்தி. எனக்கு என்னமோ சண்டே மாதிரி ஃபீல் ஆச்சு இன்றைக்கி, பையன்லாம் வீட்டில் இருக்கிறதால. ரைட், ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வந்து நான் ஒரு தூக்கம் தூங்கிட்டேன். நேற்று டி நகர் போயிட்டு வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு வர்றதுக்கு. தூங்குறது ரொம்ப ஒரு 1 மணி ஆகிடுச்சு. மறுநாள் லீவுனால என் பையன், மருமக, இங்கே என்னுடைய ரூமு, இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். பேரன் கூட விளையாட்டு நைட்டு 1 மணி, 1:15 மணி ஆச்சு. ஸோ காலைல சீக்கிரம் வேறு எழுந்திரிச்சிட்டேன், தம்பி குளிப்பாட்டினன்ட்டு. ஸோ ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. மத்தியானம் தூங்கிட்டேன். தூங்கி இப்போ தான் ஒரு 1 ஹவர், 1 ஹவர் அப்படியே தூக்கம் இழுத்துன்னு போயிடுச்சு. ஆக்சுவலாக நல்லா தூங்குங்க. ஒரு சிஸ்டர் கிட்ட சொல்லியிருந்தாங்க, ஆனால் நல்லா நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறதோட நல்லா தூங்குனீங்களான்னு கேளுங்க. சாப்பிட்றதோட தூங்குறது ரொம்ப ஆரோக்கியம். கரெக்டாக டைமுக்கு சில பேர் தூங்க முடியல. அவங்க சொல்கிறது கரெக்டு தான். டாக்டருங்க சொல்லுவாங்க, நல்ல தூக்கம் இருக்கான்னு கேட்பேன். நல்ல தூக்கம் தான் உடம்பு நல்லாயிருக்கும். தூங்கினாலும் உடம்பு சரியாயிடும். அதாவது நான் தூங்குறது கரெக்டுன்னு சொல்ல வரல. நான் மதியானம் தூங்குறேன், அது கெடு. நைட்டு நல்லா தூங்கணும். இப்போல்லாம் யார் நைட்டு அவ்வளோ சீக்கிரம் தூங்குறது இல்லை. செல்ஃபோன் வந்ததுலேருந்து எல்லாருக்கும் தூக்கம் தள்ளி போச்சு. உண்மையாக ஆமாவா இல்லையா சொல்லுங்கள். செல்ஃபோன் எப்போ வந்துச்சு அப்போ தான் தூக்கம். நானே அப்போல்லாம் கரெக்டாக 9:30, 10 மணிக்கெல்லாம் தூங்குறேன். இப்போல்லாம் தூங்குறது 12 ஆகிடுது. செல்ஃபோன் நோண்டின்னு பேசின்னு எனக்கே தெரியுது தப்புன்ட்டு. தூங்கணும். ஆக்சுவலாக வந்து நடுவில் கொஞ்சம் பக்கத்தை பார்த்தீங்களா, அந்த படம் பார்க்காதவங்க பாருங்கள். ஒரு டாக்டர் சொல்லியிருப்பார், பால் பிடிக்க போனான்னா கீழே வந்தானா பின்னாடி அடிபட்டுச்சா அது பேர் மிடில் ஆப்ளிகேட்டா, சிலது மறந்து போயிடும். அப்படி ஒரு டைலாக் வரும். அப்போது ஒரு டாக்டர் சொல்லுவார், அவன் நல்லா தூங்கி இருந்தால் சரியாயிடும் அப்படி சொல்லுவார். அந்த படத்தில் விஜய் சேதுபதி தூங்க மாட்டார், அடிபட்டுன்னு தூங்கவே மாட்டார். கடைசியில் வந்து ஸ்லீப்பிங் டேப்லெட் கூட தூங்கிட்டு எந்திரிச்சுவார். எந்தப்புறம் லைட்டாக வாமிட் எடுப்பார், அப்புறம் உடம்பு சரியாயிடும். ஆக்சுவலாக தூக்கம் தான் சிறந்த மருந்து எல்லாருக்கும். ஸோ நான் அதுக்கோசம் தூக்கத்துக்கு தூங்கி ஆகணும்னு சொல்ல, கரெக்டான சமயத்தில் தூங்கணும். ஓகே, ரொம்ப பிளட் போட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, கீழே போகலாம் வாங்க. தம்பிக்கு மாவு இருக்கான்னு பார்க்கணும். மாவு இந்த தோசை இன்னும் சாம்பார் பண்ணாங்க, திரும்பி கொடுத்துட்டு அவன் கூட கொஞ்சம் கலடா பண்ணிட்டு வரலாம். சில பேர் கேட்பீங்க, ஏன்னா அவனை வெறுப்பேற்றிருக்கேன்ட்டு. ஆஹா, அவனை வந்து நம்ம அவன்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணணும். பண்ணுறப்ப அவன் கத்தணும், அடிக்கணும், அப்போ தான் அவன் நார்மலாக இருக்கான்னு அர்த்தம். நான் எதனா பண்ணி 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 அவன் சைலண்ட்டாக இருந்தான்னா அவனுக்கு ஜுரம் அடிக்குது, தலை வலிக்குது, வயிறு வலிக்குது, யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு நான் கண்டுபிடிக்கணும். அதான். ஓகே, அவன் மாத்திரை வேறு வாங்கின்னு வரணும். தோசை கொடுத்துட்டு, தோசை சாம்பார் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அவங்ககிட்ட பேசிட்டு போயிட்டு மாத்திரை வாங்கிட்டு வரணும். போகலாம், கீழே வாங்க. எனக்கு தோசை சுடணும், வாங்க.
2 மணி நேரம் செய்வான், 16 கேம்.
ஒரு மணி நேரம் சரியா சார்.
கடை கடை போத்துறா விக்கி. ஆப்பிள் சுஜா தாத்தியா அத்த சிதோ கொப்பன் தி.
ला सुजो उडने दी गोमी.
டிடிஸ் ना जाइए.
हाय हाय.
சரி, ஓகே.
ಅಮ್ಮ ರೆಡಿ ಕೆ ದಿಡಿಸ್ ಮಂದಿ ಫೈತನ.
சரி.
ಕೆಲ ಮುಟ್ಟ ಕಲಿ ಉಡುವ.
ஆ சரி, ஒன்ஸ் சூரி திட்டி விடுசா கவட்டி விடுசு.
ಬಾಬಾ ಕೆಲ ಮುಟ್ಟ ಅಂಟಿ
அத்தானே சுத்தங்க நீ.
ಸುತ್ತಂಗ ನೀ ಬಕ್ಕೆಲ.
சரி, ஒரு நிமிஷம் டவுஸ். ஓகே, தோசை சுட்டுட்டேன். குழந்தைக்கு அழுகுறான், வாழைப்பழம் கேட்டாங்க. இப்போ வாழைப்பழம் கொடுத்துட்டு சூரிக்கு ஊற்றணும். எம்மாடி முருகா, பக்கம்தான், ரொம்ப பக்கம்தான். கற்பூரம் தான், கற்பூரம் தான் ஒரு 2-3 நாள் தாங்கும். வணக்கம் தலைவரே. தலைவரே, கற்பூரம் ஒரு கிலோ கொடுங்க. பழம் காயாக இருக்கா? என்னங்க நம்ம வரப்போ தான். வேறு ஏலக்கி இருக்கா? ஏலக்கி ஒரு 50 ரூபா கொடுங்க. அப்போனா சாப்பிட்ற மாதிரி இருக்கா ஏலக்கி? ஆ முருகா. நிலவண்ண கூரை இல்லாத நிலமிங்கு ஏது. காரில் பாருங்கள், கார் வந்து சர்வீஸ் கொடுத்துருக்கேன். அது எவ்வளோ போதும். முன்னாடி டென்ட்டு, பின்னாடி டென்ட்டு, ஆட்டோக்கார் அடித்தது. சூரிக்கும் பழம் வாங்கிட்டு வந்துட்டேன். மீராமாய் உச்சில உச்சில உச்சில. சூரிய ஏற்கனவே பழம் இருக்குது, நல்லா காயாக வாங்கிட்டேன். ஒரு 2 நாள் 3 நாள் வர மாதிரி. இப்போ சாப்பிட்றது பழம் இருக்குது. ஓ தைத்தம்மாய் இந்தா. இப்போ சாப்பிட பழம் இருக்கா? இப்போ சாப்பிட பழம் இருக்கா? இருக்கா? இது காயாக வாங்கியிருக்கேன். ஓகேவா பாரு. ஆமாம், எட்டல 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 எட்டல. தோசை எடுத்துன்னு வரேன்.
வணக்கம்.
வணக்கம். ஏய் நீ தான் வணக்கம் சொன்ன, நான் வணக்கம் சொல்கிறேன்.
ஏய்,
எல்லோருக்கும் வணக்கம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்பா அம்மா நாளைக்கு வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நாளைக்கு நிக்க காபி நைக்கி தோசை தோசை இட்லி தோசை அப்பளம் வடை.
இது தோசையா? இது இது இட்லி.
வடை.
இட்லி இட்லி.
வடை. தோசை.
எத்தனை இருக்கு? என்ன ஒன்று? ஆ.
ஒன்று.
ரெண்டு, மூணு, நாலு தோசை.
ரெண்டு, மூணு, நாலு.
ஓகேவா?
நாலு.
வாங்க வாங்க சாப்பிடு, ஒன்றும் ஆகாது.
கை வேணும் நாலு.
மெலிஸ் மெலிஸ் தோசை தான். வாங்க தோசையை சாப்பிடுங்க.
வாங்க தோசை.
சரி, இது என்னது? இது என்னது?
முள்ளங்கி.
முள்ளங்கியா?
இந்தாங்க முள்ளங்கி.
முள்ளங்கியா இது? இது சாப்பிட்டு சாப்பிடு. முள்ளங்கி இது சாப்பிட்டு பார்த்து என்னன்னு சொல்லு. இரு இரு இரு, இது சாப்பிட்டு என்னன்னு சொல்லு.
வாங்க.
சரி இந்தாங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
இந்தாங்க.
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஊட்டிடுறேன். போச்சு.
ஒன்றுங்க வாங்க.
இது முள்ளங்கின்ட்டான், சாப்பிட்டு நான் சொல்லிட்டோம். என்னது இது?
முள்ளங்கி.
இல்லை, வாழைத்தண்டு.
அண்டக்காய்.
வெண்டைக்காவா? வாழை தண்டு.
வாழை தண்டு.
ரவுண்டாக கட் பண்ணி நீட்டாக இருக்கும். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி இவ்வளோ பெருசாக முள்ளங்கி இருக்குங்களா?
முள்ளங்கின்னா
வாழைத்தண்டு.
முள்ளங்கி ஜீஜி.
இது சாப்பிட்டா ஃப்ரீ மோஷன்.
ஜீஜி பார்க்கணே முள்ளங்கி.
முள்ளங்கி வந்து சாஃப்டாக இருக்கும், நார் நாராக இருக்கும். கச்சி பாரு, நல்லா கச்சி சாப்பிடு. இல்லை மூடு
கொண்டு கட்ட முள்ளங்கி.
முனகலை.
ஜீஜி பார்க்கணே.
ம் ம் ஓகே, பண்ணி போச்சேன்.
ஜீஜி பார்க்கணே முள்ளங்கி.
வாங்க தோசை சாப்பிடுங்க. அப்புறம் வந்து நீ என்ன கிழமை? செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நைட்டே கன்ஃபார்ம் ஆகிடுச்சிங்க. அது கொஞ்சம் கன்ஃபார்ம் ஆகிற மாதிரி தான் இருந்துச்சு.
ஆ.
தூத்துக்குடி போகிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. நம்ம
காந்தி ஜெயந்தி.
காந்தி ஜெயந்தி இன்னைக்கு.
எப்போ?
இன்னும் சாமி கூட யாரும் கொடுக்கலங்க, ஃப்ரீ.
காந்தி ஜெயந்தி ஆப்பி ஆடுறேன்.
ஓ, இன்னைக்கு இவர் எழுதலையா? ஏன் சொல்லுங்க?
ஆப்பி ஆடுறேன்.
ஆஃபீஸர் அதான் எழுதுறான்.
காந்தி ஜெயந்தி.
Okay okay. அப்புறம் அமுதான் ப்ரோக்ராம் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. தூத்துக்குடிக்கு வெள்ளிக்கிழமை நைட்டு கிளம்புறோம்.
இன்னைக்கு ஆப்பி ஆடுறேன்.
ம்
நான் ஆப்பி ஆடுறேன். இன்னைக்கு ஆப்பி ஆடுறேன்.
ஆமாம், அவங்களும் ஆஃபீஸர் தான்.
நான் ஆப்பி ஆடுறேன்.
நிறைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. ஆனால் தூத்துக்குடி, நானும் தூத்துக்குடி தானா, எந்த இடம்னு கேட்டிருந்தீங்க. சத்தியமாக எனக்கு தெரியாது. நம்மளை கூப்பிடுவாங்க, அவங்களும் கூட்டின்னு போவாங்க, கூட்டின்னு வருவாங்க. நாங்கள் போனப்பறம் தான் தெரியும் எந்த இடம்ன்ட்டு. சென்னைனாச்சும் ஃபஸ்ட்டே சொல்லிடுவாங்க, நுங்கம்பாக்கம், தேனாம்பட்டம், தாம்பரம், மண்ணிவாக்கம்ட்டு. அப்புறம் அது இந்த இது வரைக்கும் ப்ரோக்ராம். அப்புறம் வந்து நேற்று சரவணா ஸ்டோரில் உள்ளே போகிறப்பவே ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபை பார்த்தோம். அவங்கள சூர்யா ரொம்ப கேட்டாங்க, எங்கள் ஒய்ஃப் ரொம்ப பிடிக்கும் சொன்னாங்க, அவங்ககிட்ட பேசணும். ஹாய் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், நல்லா இருக்கீங்களா? அடுத்து வந்து சினேகா, சூர்யா சினேகா சொல்லு.
ஆ.
சினேகா ஹாய், எப்படின்னு கேளு, நல்லா இருக்கீங்களா கேளு.
இன்னைக்கா? ஐ. நாளைக்கு.
நேற்று சரவணா ஸ்டோர் போயிட்டு இப்போ எனக்கு கேட்டாங்க, சூரிய எப்படி இருக்கான், உங்கள் பையனுக்கு மேரேஜ் ஆயிடுச்சானா, மருமக இதுதான் பக்கத்தில் இருக்குன்னு சொன்னேன்.
ம்.
நடுவில் அவங்க ஃபோன் வந்து மிஸ் ஆகிடுச்சான். அதனால வந்து டக்குன்னு அவங்களால சப்ஸ்கிரைப் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. ஐயோ உங்களை பார்க்க முடியாது. நேற்று பார்த்து பேசினாங்க நிறைய பேர். நேற்று சம்மர் ஸ்டோர் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பேசினாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எப்படின்னா நம்ம சேனல் இவ்வளோ பேர் பார்க்குறாங்களே, ஒரு நேற்று நல்ல கூட்டம் இருந்துச்சு. அந்த கூட்டத்திலும் ஒரு 10-15 பேர் எங்கிட்ட வந்து பேசுனாங்க. ஆனால் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் அவங்க வீடியோஸ் பார்க்குறேன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுதாங்க சக்ஸஸ்.
பாபு கடை கொடித கொடி இந்தியா கொடி
ஏங்க இங்கே ஒரு காத்தி கேட்குறேன், இங்கே ஒரு காதி கிராஃப்ட் இருந்துச்சு மவுண்டில். அங்கே கேட்டால் கொடி இல்லைன்ட்டாங்க. தேசிய கொடி, நல்ல பெரிய கொடி இந்த.
அத்தனா கொடி
தயவு செஞ்சு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன், கொடி எங்கன்னா விற்றா சொல்லுங்கள். அந்த கொடி அப்படியே அதான் கொடி, இந்திய தேசிய கொடி. சூரிக்கு வந்து அது மேலே வச்சுருக்காங்க பாருங்கள். அதை நான் இது கட்டி வச்சுருக்கேண்ணா. ஐயோ கட்டாயிடுச்சா? ஐயோ அங்கே மேலே இது வச்சுருக்கேன் இல்லையா, இதை எடுத்துட்டு அந்த கட்டையில் வந்து கொடி கட்டணும்.
பச்சைப்பால கொடி
என்ன நடக்கும் பார்த்துட்டுருக்கேன்.
கொடியோடு ஃபந்து கொட்டி ஃபன் கொட்டி ஃபன்
ம் ஆ அதை எடுத்துகிட்டு கொடி மாட்டவா? அது கடைக்கு கொடி கிடைக்க மாட்டேங்குது. எங்கே கிடைக்கும்? நீயே கேளு.
அந்த இந்த கடை
எங்கே நீயே கேளு, எங்கே கிடைக்குன்ட்டு. கடை சொல்லுங்க. நான் இப்போ பாபு அனுப்புகிறோம் சொல்லு.
சொல்லுங்க பாபு.
ஆ right okay. நிறைய கடையில் கேட்டு பார்த்தேன், அந்த கொடி கிடைக்கல. கிடைச்ச இவன் எது கேட்டாலும் வாங்கி தந்துடுவேன். அந்த கொடி மட்டும்தான் கொஞ்சம் கிடைக்காம இருக்கு எனக்கு. எங்கன்னு தெரிஞ்சால் நேராக டூவில் எடுத்துன்னு வாங்கி வந்துடுவேன் நான். காதி கிராஃப்டில் இல்லை, சன்னா ஸ்டோரில் இல்லை, அப்புறம் எனக்கு துணி கடைகளும் இல்லை. எங்கே தான் கிடைக்கும் அந்த கொடி, தேசிய கொடி? டெய்லி காலைல ஜெய் ஹிந்த் சொல்ல போகிறேன். என்ன சொல்ல போகிறேன்?
வெள்ளை கொடி ஜென்
ஜெய் ஹிந்த். ஆ மேலே வந்து சிகப்பு, வெள்ளை, பச்சை.
செக்கப்பு.
சிகப்புனா என்னன்னா, சிகப்பு ஹிந்துஸ், வெள்ளை கிறிஸ்டின்ஸ், கீழே பச்சை முஸ்லீம்ஸ். ஸோ நம்மெல்லாம் ஒரே நாடு.
வட்டம் வட்டம்
வர கீழே நடுவில் வட்டம் நான் மறந்துட்டேன், சாரிங்க. பார்த்தீங்களா, எனக்கு கூட தெரியல.
மலை பச்சை மட கபடப்பு மலை சிகப்பு, வெள்ளை, பச்சை, வட்டம்.
மேலே சிகப்பு, வெள்ளை, கீழே பச்சை. நடுவில் என்ன இருக்கும்? வட்டத்தில் என்ன இருக்கும்?
ஜென்
ஜெய் ஹிந்த்.
ஜென்
ஜெய் ஹிந்த். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த்.
ஜென்.
அவனை சொன்னா சந்தோஷப்படுவான். ஸ்பிரிட் ஆஃப் the nation. இந்த கிரிக்கெட்டில் தான். காய்மே கவுட்டிய பிளாகோ.
கவலை சித்ததா அம்மா முகட்டி அசனா உஞ்சு தாசிங்க தெ ரொல்லே சித்ததா.
ஆ காய் ரொடரஸ்யா தே கவுட்டி ஜோஸ் தி Forty யோஸ் ஆ ரைட், ஓகே.
இந்த.
ரோடாரியா.
आमी निगरे कलाचे तेका.
ஓ.
ते हाल सीसी रोड आसना.
த கவுட்டி யோஸ்.
மேடம் மக்க சொன்ன மக்க மக்க சொன்ன.
மகனும் மருமகனும் வெளியே போகிறாங்க. குழந்தை ஒரே அழுவுதான். போயிட்டு குழந்தைக்கு நான் இருந்தால் கொஞ்சம் சமாதானம் பண்ணி விளையாட வைப்பேன். சரி, நான் ஊட்டிட்டு போயிட்டு அவனுக்கு கடை கடைன்ட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சரி, ஊட்டிட்டேன். மேலே போய் குழந்தைய பார்த்துக்கணும். அவங்க இப்போ வெளியே போகிறதால நான் தான் சைலண்டாக இருந்துருவான். இந்த கலடா கிடா பண்ணி அவங்க கூட அமங்கலம் பண்ணி சரி போட்டு ஒரு நிமிஷம் இருங்க.